முன்னாடி ஏறுது, பின்னாடி வாங்கம்மா.
இது லேடிஸ் சீட்.
லேடிஸ் நிக்கிறாங்க சார்.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. பொண்டாட்டி அச்சி புருஷன் அடிக்காதீங்க, வளர்றேன் நானு. சொல்லேண்டி சொல்லேண்டி.
அடிக்காதீங்க. அவருக்கு வீட்டுக்காரர், வீட்டுக்காரரு.
சரிங்க, 15 பவுன்ல தாலி கட்டி போட்டிருக்கேன். சொல்லேண்டி.
சும்மா இருங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல.
உங்க வீட்டுக்காரனா? ஏன் அறிவு கெட்டவனே, நீ தான் லைசென்ஸ் வாங்கியிருக்கீல்ல, இந்த விளையாட்டெல்லாம் வீட்டுல போய் விளையாட வேண்டியதானே? ஏன் ஏன் இங்க உயிர் எடுக்கிற? சரியான சாவுகிராக்கி.
என்னது அடிச்சிட்டாங்களா? நான் மட்டும் அங்க இல்லைன்னா இவர் அரைகுறையாதான் வீடு வந்து சேர்ந்திருப்பாரு. ஏதோ கட்டின புருஷனாச்சேன்னு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தேன்.
பேசாதேன் கூட. ஏதோ ஒரு அரை மணி நேரம் லேட்டா வந்தாங்கிறதுக்காக மூஞ்ச ஒப்புன்னு வச்சுக்கிட்டு பஸ்ல ஏறி போயிட்டேன்.
நீங்க மட்டும் பெரிய பிரஸ் ரிப்போர்ட்டருங்கிறதுனால நேரம் தவறி வரலாமாக்கும். நான் பஸ் ஸ்டாப்ல நின்னுட்டு இருந்தேன், போற வரவெல்லாம் என்ன முறைச்சு முறைச்சு பாத்துட்டு போறேன்.
அதுல என்ன தப்பு? என் பொண்டாட்டி அழகா இருக்கா, எல்லாரும் பாக்குறாங்க.
என்ன தம்பி இது, சின்ன பிள்ளையாட்ட பேசிக்கிட்டு அப்பா வாங்க போற?
அப்பா போறேனா?
உங்க அம்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க, கன்ஃபார்ம் பண்ணிடாதீங்க, கைய கீழே இறக்குங்க.
ஜானு, ஏய் தூங்கிட்டியா?
எனக்கு தெரியும் உங்களுக்கு சூடு சொரணே கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
தப்புமா?
என்னங்க இந்த ஸ்விம்மிங் பூல் பாக்குறதுக்கு அழகா இருக்குல்ல?
என்ன நீ வேணா ஸ்விம் பண்றது தானே? Good morning sir.
Good morning. What mister Raj, சதா சர்வ காலமும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்கள பத்தி எழுதிக்கிட்டு இருக்கிற நீங்க இன்னைக்கு இந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்திருக்கீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
She is my wife Janaki. First wedding ஆனிவர்சரியை இங்க செலிப்ரேட் பண்ணலாம்னு வந்திருக்கோம். That's all.
மத்தபடி நாங்க இந்த ஹோட்டலுக்கு வரது இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்களுக்கு எனக்கு எவ்வளவு ஒத்துமை பாத்தீங்களா? நான் இந்த ஹோட்டலை கட்டி 5 வருஷம் ஆச்சு. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாட வந்த நீங்க ஒரு வயசான பிரம்மச்சாரி கூட பேசி ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க? Enjoy yourself.
Thank you sir. போன வருஷம் இதே நாள்ல என்ன பயம் என்ன வெக்கம். இப்ப நான் பயந்தா கூட நீ விட மாட்டேன்.
என்னங்க நீங்க?
வா உட்கார். என்ன சாப்பிடுற?
எனக்கு
You mister Raj, your order is ready.
நீங்க எப்ப ஆர்டர் பண்ணீங்க? பின்ன யார் பண்ணிருப்பாங்க?
அதான் எனக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு கை பாத்துருவோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு தூங்கிடாத, அப்புறம் வெட்டிங் டே கொண்டாட முடியாது.
Congratulations.
Thank you.
இன்னைக்கு உங்க கல்யாண நாள்னு முதல்லயே தெரிஞ்சிருந்தா அமர்க்கலப்படுத்தியிருப்பேன். திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. பூக்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் மாமனாரோட இந்த ஹோட்டல்காரன் எவ்வளவு மரியாதையான வண்டி. என்ன பாக்குற? உங்க அப்பனை தான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஒரு முழம் பூவாது வாங்கிட்டு வந்தானா கடனேன்னு கட்டில போட்டு போயிட்டான். நீயும் ரெண்டு பிளாஸ்டிக் பூ வச்சுட்டு வந்து நின்ன. இங்க பார், பூவாலே டெக்கரேட் பண்ணிருக்கான். நான் நிம்மதியா தூங்க போறேன். ஓகே.
ஓஹோ, தூங்கிடுவீங்களா? அப்ப அதை செய்யுங்க, நான் வராண்டால படுத்திருக்கேன். ரூமை வெக்கேட் வந்து கூப்பிடுங்க.
Excuse me. It seems that someone has settled our bills already. Do you know who has paid it?
I don't know, sir. But it has been settled already.
Oh.
Mr. Raj.
Yes.
நீங்க என் விருந்தாளி, இது என்னோட ஹோட்டல். விருந்தாளிங்க கிட்ட பணம் வாங்கி எனக்கு பழக்கம் இல்ல.
Thank you.
என்ன இந்த அயோக்கியன் அப்படி ஒரு கேள்வி கேட்டதுக்கு அப்புறமும் நான் எதுக்குங்க உயிரோட இருக்கணும்?
அவனை நீ அங்கேயே செருப்பால் அடிச்சிருக்கணும். அப்பதான் இந்த XW Ramaratnam மாதிரி ஆளுங்கெல்லாம் திருந்துவானுங்க. நீ அடிக்கலன்னாலும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் அந்த அயோக்கியனை இந்த ஊரே செருப்பால் அடிக்க போகுது.
அடிச்சிருப்பேங்க. ஆனா எதுக்காக அடிச்சேன்னு நாலு பேர் உங்களை கேட்டா அந்த அவமானத்தை உங்களால தாங்கிக்க முடியுமா?
நீ அழாத ஜானு, நான் சொன்ன கேளு. பெண்களுக்கு கல்வி உதவி என்ற பெயரில் சில பெரிய மனிதர்கள் செய்யும் அநியாயங்களை இந்த தேசம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். சமீபத்தில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட கல்லூரி மாணவி ரேகாவின் கொலை வழக்கில் திடீர் திருப்பம். XW Ramaratnam தன் மகளை கற்பழித்து கொலை செய்திருக்கிறார் என்று ரேகாவின் தந்தை போலீசில் புகார் செய்துள்ளார். பெரிய மனிதர் போர்வையில் அவர் செய்த கற்பழிப்புகள், கொலைகள் விரைவில் வெளியாகும் என்று தெரிகிறது. Damn it, note it them. அம்மா, பேப்பர் வந்துச்சா?
பேப்பரா? டேபிள் மேல இருக்குப்பா. நீங்க வெறும் பத்திரிகையாளரா இருந்தா மட்டும் போதாதுங்க, பணக்காரராகவும் இருக்கணும்.
Stop it. அந்த XW ராமரத்னத்தால எல்லாரையும் விலைக்கு வாங்க முடியாது. ஆபீஸ்க்கு போனா எல்லாம் தெரியும்.
Janu, Janu, Janu.